இந்த உலகத்தில் நம்பிக்கையோடு, ஒரு எதிர்காலத்தோடு, ஒரு செழிப்போடு, நன்மையோடு வாழும்படியாக தான் ஆண்டவர் நம்மை குறித்து சிந்தனை கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, பக்தனாகிய தாவீது சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது பதினேழிலே இப்படி சொல்லுகிறார்: தேவனே, உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், சோ ப்ரெஷஸ், எத்தனை அருமையானவைகள், அவைகளின் தொகை எவ்வளவு அதிகம். ஆம், ஆண்டவர் நம்மை குறித்து கொண்டிருக்கும் எண்ணம், திட்டங்கள், ஆலோசனைகள் எல்லாம் நமக்கு எதிர்காலத்தை கொடுக்கிறதாக இருக்கிறது. ஆம், நமக்கு நம்பிக்கையை கொடுக்கிறதாக இருக்கிறது. இந்த உலகத்தில் நம்பிக்கையோடு, ஒரு எதிர்காலத்தோடு, ஒரு செழிப்போடு, நன்மையோடு வாழும்படியாக தான் ஆண்டவர் நம்மை குறித்து சிந்தனை கொண்டிருக்கிறார், ஆலோசனை கொண்டிருக்கிறார், திட்டங்கள் கொண்டிருக்கிறார். அது மிகவும் அருமையானவைகள். அருமையான திட்டம் என்று நாம் சொல்லுகிறோம், அருமையான யோசனை என்று சொல்லுகிறோம். அது ஆண்டவரிடமிருந்து உங்களுக்காக உங்களுக்கு வருகிறது. தைரியமாக இருங்கள், நீங்கள் அவருக்கு அருமையானவர்கள். இயேசு உங்களுக்கு அருமையானவர். நீங்களும் அவரும் ஒன்றாக இணைந்திருக்கிறீர்கள். ஆகவே உங்களுக்கு எல்லாவற்றையும் அருமையானதாக இந்த நாளில் செய்து முடிப்பார், அருமையானதாக நடைபெறும்படி செய்வார். அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரியுங்கள், ஸ்தோத்திரியுங்கள். இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் எனக்கு நீர் நன்மையை தரத்தக்கதாக, எதிர்காலத்தை தரத்தக்கதாக, ஆண்டவனே எனக்கு நம்பிக்கையை தரத்தக்கதான ஆலோசனை அனைத்தையும் நிறைவேற்றும்படியாக அருமையான திட்டங்களை எனக்கு வைத்திருக்கிறீர், அதை நிறைவேற்றப் போகிறீர், நமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள், நன்றி என்று சொல்லுங்கள். அதை ஆண்டவர் நிறைவேற்றுவார். அப்படித்தான் நீதியாள் என்ற ஒரு சகோதரி கோயம்புத்தூர்லேருந்து அவர்கள் வாழ்க்கை சரிதையை எனக்கு எழுதியிருந்தார்கள். கணவர் ஆண்டவரை அறியாதவர், ஆனால் இவர்கள் ஆண்டவரை நேசிப்பவர்கள். பணம் பெற வேண்டும், இருபதாயிரம் ரூபாய் தான் அவங்க சம்பாதிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் வாழ்வதற்கு வழி செய்ய வேண்டும் என்று வெளிநாட்டிற்கு கணவன் வேலை செய்ய போனார். மகளுக்கு ரெண்டரை வயசு தான். ஆனால் அங்கே வந்து கம்ப்யூட்டர் வேலை தரேன்னு சொல்லிட்டு ஒரு மெக்கானிக்கல் வேலையை கொடுத்துட்டாங்க. அதுவும் எழுபதாயிரம் ரூபா சம்பளம் தரேன்ட்டு பதிமூணாயிரம் ரூபா தான் கொடுத்தாங்க.
ஆனால் அவர் இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே டுவெண்ட்டி தௌசண்ட் சேலரி வாங்கிட்டு இருந்தார். அது பத்தலைன்னு சொல்லி தான் அவங்க ஃபாரினே போனாங்க. ஆனால் அங்கே போன இடத்துல அதுலேயும் பகுதி பணம் மட்டுமே கிடைக்கிற மாதிரி அந்த வேலை இருந்துச்சு. அது அவருடைய சாப்பாட்டுக்கும் அவருடைய செலவுக்குமே அது பத்தலை. வீட்டுக்கு பணம் அனுப்பவும் முடியாத சூழ்நிலை, ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம்.
இதில் கடன் ஏறி போச்சு. அவருக்கு சாப்பிட்றதுக்கே பதிமூணாயிரம் ரூபா போயிடும்.
எனக்கும் என் மகளுக்கும் பராமரிக்க பணமே இல்லை. கடன் வாங்க ஆரம்பித்தோம். உறவினரெல்லாம் ஓடிட்டாங்க,
எல்லாராலையும் நாங்கள் நிந்திக்கப்பட்டோம். என்ன இவன்ட்ட எதுவுமே இல்லை, எல்லா பக்கமும் கடன் வாங்கி வச்சுருக்கோம். பெத்த தாய் தகப்பன், கூட பிறந்த உறவுகள், பக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, இன்னும் இன்னும் உறவுகள்னால் எவ்வளோ பெரிய சொந்த பந்தம் உங்களுக்கு தெரியல. அவ்வளோ பேரும் எங்களை வந்து வெறுத்து ஒதுக்குனாங்க. நல்லா இருக்கியா என்னன்னு கேட்கக்கூட ஆள் கிடையாது. அப்படி ஒரு சுச்சுவேஷன் நாங்கள் இருந்தோம்.
யாருமே இல்லை. பயங்கர வேதனை, மரித்து விட வேண்டும் என்ற நிலைமைக்கு வந்துவிட்டோம். ஆனால் ஒரு ஊழியர் வந்து இயேசு அழைக்கிற ஜெபகோபுரத்துக்கு எங்களை அழைச்சிட்டு போனாங்க. அங்கே போனப்போ இயேசுவால் எதையும் நமக்கு செய்ய முடியும், நம்ம மேலே அவ்வளோ அன்பாக இருக்கிறார் என்று நான் அறிந்து கொண்டேன். ஜெபவீரர்களோடு ஜெபம் செய்தேன். வாரம் வாரம் போக ஆரம்பித்தேன். ஆண்டவரோடு இணைந்து விட்டேன். என்ன ஆச்சரியம், வெகு விரைவில் என் கணவர் ஆண்டவரை அறிந்து கொண்டார். அவர் வாழ்க்கை மாறினது.
கர்த்தர் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளையும் நான் அற்புதத்தை அப்படியே என் கண்கள் காண செய்தார். என் கணவர் மனமாற்றம் அடைஞ்சார். கர்த்தருடைய சமூகத்திற்கு வந்தார். குடும்பமாக சபைக்கு போக கிருபை செய்தார். யாரெல்லாம் எங்களை வெறுத்து ஒதுக்குனாங்களோ அவங்க எங்களை தேடி வர முடியாது கர்த்தர் ஆசீர்வதிச்சார். அவங்களே வந்து நீங்கள் ஏன் எங்களோட பேச மாட்டேங்கிற, ஏன் எங்கள் வீட்டுக்கு வர மாட்டேங்கிற அப்படின்னு கேட்டாங்க. வழியை எங்களை தேடி வர்றதுக்கு கர்த்தர் ஆசீர்வதிச்சார். எந்த சொந்த பந்தங்க முன்னாடி நான் நிந்திச்சு அவமானப்பட்டு நின்னேனோ அதே சொந்த பந்தத்துக்கு முன்னாடி கர்த்தர் எங்கள் தலையை உயர்த்தினார்.
அதான் பெரிய பொக்கிஷம். ஆண்டவரை பற்றி கொண்டார். என்ன ஆச்சரியம், இந்த கடன் நிமித்தம் அவரால் திரும்ப வர முடியாத நிலைமையிலிருந்து அவருக்கு ஒரு நல்ல தொழில் அமைந்தது.
கணவர் ஒரு தொழிலை கொடுத்தாரு. அது pest control water proof painting work. இன்றைக்கி வரைக்கும் அந்த தொழிலில் கர்த்தரை ஆசீர்வதிச்சுட்டு தான் இருக்கிறாரு. அடுத்தடுத்து அடுத்தடுத்து என் கணவருக்கு ஆர்டரை கொடுத்து இன்றைக்கி நிறைய கடன் பிரச்சனையிலேருந்து விடுதலையை கொடுத்து ஆசீர்வாதமாக வச்சுருக்கிறாரு.
இன்னைக்கு கடனே இல்லாமல் வீடு வாங்கி கார் வாங்கி ஆசீர்வாதமாக இருக்கிறோம். இது முக்கியமல்ல, முதலாவது ஆண்டவருக்கு தன் வாழ்க்கையை அவர் ஒப்பு கொடுத்தபடியினால் இதெல்லாம் சேர்ந்து வந்தது. ஆண்டவர் உங்களை குறித்தும் நன்மையான ஆலோசனையை வைத்திருக்கிறார். அது மிகவும் அருமையான ஆலோசனை. தைரியமாக இருங்கள், தைரியமாக இருங்கள். இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக உங்களுக்கு உருவாக்கி தருவார். இப்பொழுது இருக்கும் நிலைமையில் நீங்கள் என்றும் இருக்கப் போவதில்லை. உங்கள் கண்ணீரை ஆண்டவர் இன்று துடைப்பார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்படிய இப்பொழுது உங்களை ஆசீர்வதிக்கிறார், அரவணைக்கிறார். சொல்லுங்கள், ஏசப்பா நீர் எனக்கு அருமையானவர் அப்பா, அருமையானவர் அப்பா.
என்னை குறித்து நீர் வைத்திருக்கும் திட்டமெல்லாம் அருமையானதப்பா, அதை நம்புகிறேன். என் பிள்ளைங்களை குறித்து, கணவரை குறித்து, மனைவியை குறித்து வைத்திருக்கும் திட்டம் அருமையானது. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா என்று சொல்லுங்கள். அது இப்பொழுது உங்கள் மீது இறங்குகிறது. இயேசப்பா, நான் சொன்னவைகள் எல்லாம் உம்மிடத்திலிருந்து வந்தது என்பதை நிரூபிக்கும்படி இப்பொழுது உமது பிள்ளைகளுக்கு நீர் வைத்திருக்கும் அருமையான திட்டங்களை, ஆலோசனைகளை, தீர்மானங்களை, செயல்களை நிறைவேற்ற சுவாமி, நிறைவேற்ற சுவாமி, நிறைவேற்ற சுவாமி. அத்தனையும் அவர்களை தேடி வரட்டும். இன்று அவர்களோடு ஒட்டிக்கொள்ளட்டும். பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போகட்டும், எல்லாம் புதிதாகட்டும். அவர்களை ஸ்திரமாய் இந்த உலகத்தில் உமது ஆலோசனையின் பேரிலே ஸ்தாபித்து ஆசீர்வதித்து செழிக்கச் செய்யும். வீட்டை தாரும், வாகனத்தை தாரும், கடனில்லாத நிலைமையை தாரும், தொழிலை தாரும். அற்புதமாக வாசல் திறக்கட்டும். அவர்கள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் திரையில் காணும் அந்த நம்பருக்கு, டெலிஃபோன் நம்பருக்கு, ஜெபகோபுரத்துக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஃபோன் பண்ணலாம். உங்களோடு ஜெபிக்க அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் ஊரில் ஜெபகோபுரம் இருந்ததுன்னா வெப்சைட்டுக்கு போய் எங்கே இருக்குதுன்னு தெரிந்து கொள்ளுங்கள். இன்னும் jesus calls ஆப்பை டவுன்லோட் பண்ணிங்கன்னா அதுலேயும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். நீங்கள் போய் அங்கே ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்க்கையை அருமையானதாக மாற்றுவார். God bless you.